கண்களின் மூலமா இவ்வளவு சக்தி வெளிப்படுதா? அது என்னென்ன சக்தி? வாங்க பார்க்கலாம்.
vallavan உங்களில் ஒருவன்.
காலையில எழுந்த உடனே நம்முடைய ரெண்டு கைகளையும் உரசி கண்கள்ல ஒத்திக்கிட்டு தான் எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பெரியவங்க அதை ஃபாலோ பண்ணியே நம்ம பார்த்துருக்கோம். கண்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கப்பட வேண்டிய நிறைய விஷயங்கள், நிறைய ரகசியங்கள் இருக்கு. கண்கள் மனதின் வாசல் அப்படின்னு சொல்றாங்க. நம்முடைய எண்ணம் கண்கள் வழியா வெளிப்படும். கண்கள் நெருப்பை தரும் சக்தி உடையது. இதை தான் எரிச்சல் அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தங்க பார்த்தா உடனே திருஷ்டி ஆயிடுது, கண் திருஷ்டி பட்டுடுதுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? இதுதான் இதோடைய அர்த்தம். கண் திருஷ்டின்றது இதுதான். திருஷ்டினா தமிழ்ல பார்வை அப்படின்ட்டு அர்த்தம். நம்ம தூங்கும்போது நம்மளோட மனசும் எண்ணமும் அமைதியா இருக்கும். இதுதான் இயற்கை. அப்படி இருக்கும்போதுதான் நம்முடைய நெருப்பு சக்தி கண்களின் வழியா வெளியே செல்லுது. அப்ப கண்கள் நமக்கு தூக்கத்துல இருக்கிறதால, கண் மூடி இருக்கிறதால அந்த சக்தி கண்ணுக்குள்ளேயே அப்படியே கிரகிக்கப்பட்டு உள்ளேயே இருக்குது. அதனாலதான் தூங்கி எந்திரிச்ச உடனே கைகளை உரசும் போது சூடு உண்டாக்கி கண்கள் அதை தொடும்போது அது கண்கள்ல அந்த நெருப்பை கிரகித்து உள்ளேயே நமக்கு வச்சுக்குது. இது நல்லது, இந்த கண் நெருப்பு நமக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்றாங்க. இந்த நெருப்பு செரிமான சக்தியை தருமா. அதனால தான் நிறைய பேர் சாப்பிடும்போது சாப்பாடை பார்த்துக்கிட்டு சாப்பிடணும், இந்த சாதங்களை பார்த்து சாப்பிடணும். அதை விட்டுட்டு செல்போனை பார்த்துட்டு சாப்பிடுவாங்க நிறைய பேர், நியூஸ் பேப்பர் பார்த்துட்டு சாப்பிடுவாங்க, டிவி பார்த்துட்டு சாப்பிடுவாங்க. இதெல்லாம் நல்லதில்லை, இது செரிமானத்துக்கு நல்லதில்லை அப்படின்ற ஒரு விஷயமும் உள்ளடங்கி இருக்கு. கண் நெருப்பு பத்தி மகாபாரதத்துல ஒரு நிகழ்ச்சி இருக்கு. அது என்னன்னு கேளுங்களேன். துரியோதனன் போருக்கு போறதுக்கு முன்னாடி அவரோட அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக போறாரு. எப்பவுமே கண்களை கட்டியிருக்கும் அவரோட அம்மா துரியோதனை பார்த்து, நீ காலையில குளிச்ச உடனே என்னை வந்து பாருப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அப்படியே துரியோதனன் காலையில குளிச்சுட்டு கிளம்பும் போது அவங்க அம்மா வந்து பார்க்க வரும்போது அவரோட தாய் அவங்க கண்ணுல கட்டியிருந்த அந்த கட்டை களைஞ்சிட்டு அவரை பாக்குறாங்க. அதுக்கப்புறம் நீ போருக்கு போப்பா அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. துரியோதனனும் போருக்கு போறாரு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா துரியோதன் பீமனோட சண்டை போடும்போது பீமன் அடி துரியோதனன் மேல விழும்போது டங்குன்னு ஒரு சவுண்டு கேக்குதான். ஒரு பித்தளை குடத்தை அடிச்சா எப்படி ஒரு சவுண்டு கேட்கும் டங்குன்ட்டு, அப்படி ஒரு சத்தம் கேக்குதான். குழப்பமடைஞ்ச பீமன் கிருஷ்ணன் இடத்துல கேக்குறாரு, எப்படி இவன் உடம்புல இருந்து மட்டும் இப்படி ஒரு சத்தம் வருது அப்படின்னு கேக்குறாராம். கிருஷ்ணர் உடனே சொல்றாராம், பல வருஷம் கண்களை கட்டியிருந்த அவனுடைய தாய் கண்களை களைந்து அவனை பார்த்ததால இந்த சக்தி அவனுக்கு கிடைச்சிருக்கு. அவளுடைய கண்களிலிருந்து வெளிப்பட்ட நெருப்பு கவசமா அவனை காவல் காக்குது அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்களா. ஸோ இது மகாபாரதத்துல ஒரு ஸ்பெசிஃபிக்கா சொல்லப்பட்ட ஒரு விஷயமும் கூட. இதை தான் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. கண்கள் மூலியமா நம்ம எது பார்த்தாலும் நல்ல விஷயங்கள் பார்க்கும்போது அது நமக்கு நல்லதாவே வரும், அது கெட்ட விஷயமா பார்க்கும்போது அது கெட்டதாவே கண்கள் மூலியமா உள்ள போகும்ட்டு. அதனாலதான் இந்த சாப்பாடுங்களெல்லாம் கண்ணில் ஒத்திக்கிட்டு சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா கண்களில் ஒத்திக்கப்பட்டு தான் அந்த சாப்பாடை முதல்ல வணங்கி தான் சாப்பிடுவாங்க. இன்னும் கூட இந்த கோவில் பிரசாதம்லாம் தரும்போது பாத்தீங்கன்னா நிறைய பேர் அந்த பிரசாதத்தை கையில வாங்கி அந்த கண்களை ஒத்திக்கிட்டு அப்புறம் தான் சாப்பிடுவாங்க. வீட்டுல கூட அப்படி சாப்பிட்றது நல்லதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. பட் இப்ப இருக்கிறவங்க நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்களா தெரியல.
ஓகே, நிறைய பேருக்கு தெரியாத இந்த விஷயங்கள்லாம் நான் இந்த நிகழ்ச்சி மூலமா உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்.
vallavan உங்களில் ஒருவன்.